வணக்கம் நண்பர்களே, முக்கியமான 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அமைச்சர் பொன்முடி இருக்கார் பார்த்தீங்களா, அவர் சைவம் வைணவம் குறித்து கொச்சையாக வந்து பேசியிருந்தார். இப்போ சைவத்துடைய அந்த குறியீடு என்ன அப்படின்னா பட்டை அப்படின்னு சொல்லுவோம். நாமம் அப்படின்னா வைணவத்தில் மிக முக்கியமான குறியீடு நாமம். அதை ரொம்ப கொச்சையாக பேசியிருந்தாரு அமைச்சர் பொன்முடி அவர்கள். பொன்முடியுடைய பேச்சுக்கு தமிழகம் முழுவதும் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் இருந்து கடுமையான கண்டனங்கள் இப்போ குவிந்து வருது. பிராமணர்கள் சங்கமாக இருக்கட்டும், இல்லை சைவ சித்தாந்த சபையாக இருக்கட்டும், வைணவ சபை, இவங்கெல்லாம் கடுமையான எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பொன்முடி மீது ஆக்ஷன் எடுக்கணும், இவர் தொடர்ந்து இது மாதிரி சர்ச்சைக்குரிய வகையில் அருவருக்கத்தக்க வகையில் பேசிக்கிட்டே இருக்காரு, அவர் மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு பாஜக தொடர்ந்து சொல்றாங்க. திடீர்னு திமுகவுடைய தலைமை என்ன அறிவிச்சாங்க அப்படின்னா, பொன்முடியுடைய கட்சி பதவியை நாங்கள் பறிக்கிறோம், துணை பொது செயலாளர் அப்படின்னு சொல்லிட்டு பதவி அவர் இருந்துச்சு, அவர்கிட்ட இருந்துச்சு, அந்த பொறுப்புல இருந்து அவரை நீக்கிறோம் அப்படின்னு திமுகவுடைய தலைமை அறிவிச்சாங்க. உடனே பாஜக சொல்றாங்க, இது என்ன டிராமாவா, நீங்க என்ன பண்ணுவீங்க தெரியுமா, ஏதாவது ஒரு இஷ்யூ நடக்கும்போது கட்சி பொறுப்புல இருந்து அவங்கள தற்காலிகமாக நீக்குவீங்க, அதன் பிறகு இது குறித்த டிபேட் எல்லாம் சற்று ஓய்ந்த பிறகு மறுபடியும் அந்த பொறுப்பை அவர்கிட்டே கொடுப்பீங்க, இந்த வேலையெல்லாம் வேண்டாம், அவரை அமைச்சர் பொறுப்புல இருந்து நீக்குங்க, உடனே மினிஸ்ட்ரியிலிருந்து அவரை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இப்போ பொன்முடியுடைய பேச்சு திமுகவுக்கு பெரிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி கவிஞர் மரபின் மைந்தன் முத்தையா அப்படிங்கிற நபர் ஒரு விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. கேவலம்னா என்ன, மகா கேவலம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்பேரிசன் பண்ணியிருக்காரு. கேவலம்னா என்ன தெரியுமா, இவர் இப்படி தவறா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லும்படி பேசுவது கேவலமா. இந்த நபரு இப்படி தப்பா பேசிட்டாரு அப்படின்னு சொல்ற மாதிரி பேசுறது கேவலம். அதுவே மகா கேவலம்னா என்ன பேசினாரு அப்படிங்கிறத வெளியில சொல்லக்கூட முடியாதபடி பேசுறது மகா கேவலம். பொன்முடி பேசினாரு பார்த்தீங்களா, அவர் பேசினதை யாருனாலையாவது வெளியில சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்னா பல பேர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ இதை தான் பேசினாரு அப்படிங்கிறத வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு பேசுறது மகா கேவலம் அப்படின்னு மரபின் மைந்தன் முத்தையா வந்து பதிவு போட்டிருக்காரு. ஸோ இந்த பதிவு ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம், காலணி அணிந்த annamalai ips அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அண்ணாமலை ஒரு சபதம் மேற்கொண்டாரு, திமுகவை ஆட்சி கட்டிலில் இருந்து அகற்றும் வரை காலணி அணிய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சபதம் மேற்கொண்டாரு. ராமேஸ்வரத்துக்கு பிரதமர் மோடி வந்திருந்தார்ல, அவரை welcome பண்ண பாஜகவுடைய தலைவர்கள் நிர்வாகிகள்லாம் வந்திருந்தாங்க. வெயில் 40 டிகிரிக்கு மேல சுட்டு எரிக்கக்கூடிய வெயில். காலை ஒரு 2 நிமிஷம் தரையில வச்சா போதும், வெறும் காலை கால்லாம் கொப்பளிச்சு போயிடும், அந்த அளவுக்கு ஹீட்டு. அந்த ஹீட்டில் கூட தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் வெறுங்காலில் பிரைம் மினிஸ்டர் மோடியை வரவேற்றார். ஏன்னா அவர் சபதம் எடுத்திருக்காரு. ஸோ அதை அவர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தார். எங்கே போனாலும் வெறுங்காலில் தான் வந்து போனார். இப்போ பாஜகவுடைய மாநில தலைவராக நயினார் நாகேந்திரன் பொறுப்பேற்றுக்கிட்டாரா? பொறுப்பேற்ற உடனேயே அண்ணாமலை கிட்ட ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. பொறுப்பேற்ற உடனேயே திடீர்னு சைலண்டா ஒரு செருப்பே வாங்கிட்டு வந்து கீழே போட்டு தயவு செஞ்சு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் ஒரு கோரிக்கையை முன்வைக்க, என் கட்சியுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் எனக்கு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு, செருப்பு போடுப்பா அப்படிங்கிற உத்தரவை பிறப்பிச்சிருக்காரு, அதை என்னால் மீற முடியாது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அந்த காலனியை வந்து அணிந்து கொண்டார் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்படுறோம். டெல்லி மேலிடம் செய்த தவறுக்கு அண்ணாமலை வந்து காலனி போடாமையே சுத்தணுமா? அவங்க தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை மாத்திருக்காங்க. இப்போ கட்சி எப்படி போக போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ முழு அதிகாரம் பார்த்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸோ அது வந்து யாருடைய ரெஸ்பான்சிபிலிட்டி? நயினார் நாகேந்திரனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி. இப்போ பாஜகவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கான முதல் முக்கிய கடமை நயினார் நாகேந்திரனுக்கு இருக்கு. அடுத்துதான் அண்ணாமலை இப்போ வராரு. அப்போ அந்த சபதத்தை தொடர்ந்து கண்டினியூ பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு வெறுங்காலில் போக வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. அரசியல்ல யார் யாரோ என்னென்னமோ பேசிட்டு கூட்டணியெல்லாம் அமைச்சிருக்காங்க, அதெல்லாம் மறந்துக்கிட்டு 2016 சட்டமன்ற தேர்தலில் வைகோ ஸ்டாலின் அவர்களை பேசாத பேச்சா இப்போ பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், கனிமொழியிடம் மன்னிப்பு கேள் அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் வைகோ அவர்கள் கோஷம் போட்டுருக்காரு. அதனால பாலிடிக்ஸ்ல இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் தான். ஸோ அதுக்குன்னு இந்த காலனி போடாமல் இந்த வெயிலில் நடக்கக்கூடியதெல்லாம் தேவையில்லை. டெஃபினட்டாக அண்ணாமலை அவர்கள் காலனி அணிந்தது மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக நான் பார்க்குறேன். இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்னா, கருத்து கணிப்பை பல யூடியூப் சேனல்ஸ் வந்து பொதுமக்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலைக்கு பதிலாக நயினார் நாகேந்திரன் வந்து இப்போ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு, பதவி ஏற்றுக்கிட்டாரு. அண்ணாமலையை நீங்கள் மிஸ் பண்றீங்களா? அண்ணாமலைக்கு ஈக்குவலாக நயினார்னால வந்து செயல்பட முடியுமா அப்படின்னு யூடியூப் சேனல்ஸ் பொதுமக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லக்கூடிய விஷயம்லாம் அண்ணாமலை கிட்ட நயினார் மட்டும் கிடையாது, யாருமே நெருங்க முடியாது, அவர் ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னா பல பொதுமக்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. பத்திரிகையாளர்களை இப்படி திறம்பட ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் தமிழக பொலிட்டீஷியன்ஸ் யாருக்கிட்டையுமே இல்லை, அண்ணாமலை கிட்ட இருக்கிற அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பலர் அண்ணாமலைக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. டெஃபினட்டா தமிழக பாஜகவுடைய கோல்டன் எரா அப்படின்னா அண்ணாமலை தலைவராக இருந்த ஒரு 3-4 வருஷம் இருந்தார் பார்த்தீங்களா, அதை தமிழக பாஜகவுடைய பொற்காலம் அப்படின்னு நம்ம டெஃபினட்டா சொல்ல முடியும். கருத்து கணிப்புலையும் பொதுமக்களும் அதை தான் தெரிவிக்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? சமீபத்தில் ராகுல் காந்தி அவர்கள் பீகார் வந்து போயிருந்தாரு. பீகார்ல இந்த வருஷம் கடைசியில சட்டமன்ற தேர்தல் நடக்க போகுது. பீகார்ல கேம்பெயின் பண்ணிட்டு ஒரு பாத யாத்திரையை வந்து ராகுல் காந்தி நடத்தினாரா, பெருசா கூட்டம் வந்து கூடல. அதுல ராகுல் காந்தி பெரிய அப்செட்ல இருக்காரு அப்படிங்கிறத கேள்விப்பட முடியுது. இதுல விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தியுடைய இந்த பாத யாத்திரையில ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியை சேர்ந்த யாருமே கலந்துக்கல அப்படிங்கிறத பார்க்க முடியுது. 2020 நீங்க பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் ராஷ்டிரிய ஜனதா தளம் ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்து தேர்தலில் போட்டிட்டாங்க, தேர்தலில் சந்திச்சாங்க. இந்த வாட்டி ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸோடு கூட்டணிக்கு போலாமா வேண்டாமா அப்படிங்கிற யோசனையில இருக்காங்க. அதனாலதான் ராகுல் காந்தியுடைய பாத யாத்திரையில லாலு பிரசாத் யாதவா இருக்கட்டும், அந்த கட்சியை சேர்ந்த யாருமே கலந்துக்கல அப்படின்னு ஒரு ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.